கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே என் அன்பு சகோதர சகோதரிகளே இப்பொழுதும் அன்பராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நம்முடைய சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு முன்பாக நாம் வந்திருக்கிறோம் இந்த இரவு ஜப வேளையில் நிச்சயமாக நம்முடைய ஜபத்தை கேட்கிற நம்முடைய ஜபங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்கிற ஐயா நம்ம வேண்டிக் கொள்வதற்கும் விரும்புவதற்கும் மிகவும் அதிகமான

படியாய் நம்முடைய வாழ்க்கை குடும்பம் நம் செய்கிற எல்லா காரியங்களிலும் ஒரு பிரகாசம் ஒரு பிரகாசம் உண்டாகும் என்ற நம்பிக்கையிலே அவருடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம் அருமையான தேவ பிள்ளைகளை என்று பாருங்கள் சங்கீதம் நூற்றி இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது சங்கீதக்காரன் எப்படியாக சொல்லுகிறார் நெருக்கத்தில் இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் கர்த்தர் என்னை விசாலத்திலே வைத்தார் கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் நான் பயப்படேன் மனுஷன் எனக்கு என்ன செய்வான் எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார்

என்ன செய்தோம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம் ஆவாரியங்களை கேட்ட

தாகமாய் விசுவாச அறிக்கை செய்யும் பொழுது உங்களுக்கு உரதமாய் இருக்கிற எரியோ கோட்டைகள் தன்னாலே உடைந்து போகும் ஐயா உங்களுக்கு உரதமாய் இருக்கிற தடைகள் எல்லாம் தன்னாலே மாறி போகும் நீ விசுவாச அறிக்கை செய்யுங்கள் உங்களை சுற்றிலும் இருக்கிற மலை பிரச்சனைகள் இடமிட்டு இடம்பெயர்ந்து போகும் மாற்றமே இல்லை பர்வதங்கள் நொறுங்கி போகும் நீங்களே உங்கள் வாயின் வார்த்தைகளினால் விசுவாச அறிக்கைகளினால் மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதற்கு ஒப்பாக்கி விடுவீர்கள் விசுவாச தேச அறிக்கையினால் நன்றாக ஒரு காரியத்தை நினைவிலை கொள்ளுங்கள் தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதிருங்கள் யாரையும் குறை சொல்லாதிருங்கள் கெட்ட வார்த்தைகள் அதாவது நன்மை பயக்காத வார்த்தைகள் ஒன்றையும் உங்கள் வாயிலே பேசாதிருங்கள் கர்த்தரை நோக்கி அமர்ந்திருங்கள் நெருக்கத்தில் இருந்த நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள் அருமையான தேவ பிள்ளைகளை அவர் அதை கேட்டருவார் உங்களை விசாலத்திலே கொண்டு வந்து வைப்பார்கள் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் இன்னும் பாருங்க சங்கீதக்காரன் இப்படியாக சொல்கிறார் நான் பயப்படேன் பட்சத்தில் இருக்கிறார் நான் பயப்படேன் மனுஷன் எனக்கு என்ன செய்வான் மனுஷன் எனக்கு என்னையா செய்ய முடியும் கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார் பேதூர் இப்படியாக சொல்கிறார் அப்போ சிலனாகி ஐயா நீங்கள் நன்மையை பின்பற்றுகிறவர்கள் ஆனால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார் நீங்கள் தேவனோடு இருந்தால் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவன் யார் அது யாரால முடியும் அருமையான தேவ பிள்ளைகளே இன்னும் ஏழாம் வசனத்திலே எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவிலே கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என் சத்துருக்களை நீதி சரி கட்டுதலை காண்பேன் நிச்சயமாய் காண்பேன் நல்ல ஒரு காரியத்தை நினைவி வைத்துக் கொள்ளுங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே நிச்சயமாக நீங்கள் உங்கள் சத்துருக்களின் நீதி சரி கட்டுதலை பார்ப்பீர்கள் ஐயா உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் கர்த்தராலை மடங்கடிக்கப்படுவார்கள்

இருப்பீர்கள் மனுஷனை அன்பு தேவ பிள்ளைகளை மனுஷனை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் பிரபுக்களை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று சங்கீதத்திலே கர்த்துடைய வார்த்தை இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது நிச்சயமாக எல்லா குழப்பங்கள் சோர்வுகள் எல்லா விதமான பிரச்சனைகளிலும் இருந்து நிச்சயமாக உங்களை உங்கள் பிள்ளைகளை கர்த்த பாதுகாப்பார் எந்த சூழ்நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் வசனம் பதிமூன்றிலே சொல்லப்பட்டபடி நான் விழும்படி என்னை தள்ளினாய் பொல்லாத சத்ருவே பொல்லாத சத்ருவே பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் விழுந்து போகும்படி என்னை தள்ளினீர்கள் எனக்கு உதவி செய்தார் அவர் எனக்கு ரட்சிப்புமானவர் என்று சொல்லுகிற நாட்கள் வருகிறது அருமையான பிள்ளைகளே நிச்சயமாய் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது ஐயா உங்களுக்கு உரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்பதிலே மாற்றமே இல்லை அருமையான பிள்ளைகளே

அவர் செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்துடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன் என்று நீங்கள் சொல்லுகிற காலங்கள் வருகிறது சூழ்நிலைகள் மாறும் நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார் உங்களை மேன்மைப்படுத்துவார் கர்த்துடைய வார்த்தை சொல்லுகிறது கர்த்துடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது அருமையான தெய்வ பிள்ளைகளை நீங்கள் நிச்சயமாய் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் உங்களை ஒன்றும் சேதப்படுத்துவதற்கு கர்த்தர் அனுமதிக்க

குறைவுபட்டு அல்லது இல்லாதது போல் இருக்கிறார்களோ வெறுமையா இருக்கிறார்களோ காலி பாத்திரங்களை போல இருக்கிறார்களோ இவர்கள் இவர்கள் பாத்திரங்களை நிரப்பும்படியாய் ஒரு புது எண்ணெயின் அபிஷேகம் இவர்கள் மீது இறங்கட்டும் சுவாமி இவர்கள் தலையை என் தேவனாகி கத்தர் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணும்படியாய் ஜபிக்கிறேன் இவர்கள் பாத்திரங்கள் நிரம்பி வழியட்டும் சுவாமி நிரம்பி வழியட்டும் சுவாமி கடன் பட்டவர்கள் கஷ்டப்படுகிறவர்கள் நஷ்டப்பட்டு தோல்வி அடைந்தவர்கள் இனி நீயோ கடன் வாங்காதிருப்பாய் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் எந்த மாற்றங்கள் வரட்டும் இவர்கள் பாத்திரங்கள் நிரம்பி வழியட்டும் சுவாமி ஐயா திருமணத்திற்காக பலகாலமாய் காத்திருக்கிற பிள்ளைகள் ஐயா இது போன்ற ஒரு அற்புதமான திருமணத்தை நாங்கள் பார்த்ததே இல்லை என்று எல்லோரும் சொல்லி மகிழத்தக்கதாக ஆச்சரியப்படத்தக்கதாக என் தேவனாகி கருத்து இந்த பிள்ளைகளின் திருமணங்களை நின்று நடத்துவீராக அமே நமக்கு சாட்சியாய் மாற்றுவீராக இவர்கள் பாத்திரங்கள் நிரம்பி வழியணுமே ஐயா வேலை இல்லாத கஷ்டத்திலும் கண்ணீரிலும் இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளின் பிள்ளைகளுக்கு நல்ல விசாக்கள் நல்ல வெளிநாட்டு ட்ரிப்புகள் உண்டாகும்படியாய் நல்ல தொழில்கள் கைகூடி வரும்படியாய் நல்ல வேலை உத்தரவுகள் ஜாப் ஆர்டர்ஸ் கைகூடி வரும்படியாய்

காலையும் மாலையும் உண்மையை நோக்கி பார்க்கிற இந்த பிள்ளைகளுக்காக நீர் இறங்குவீராக அவருடைய பிள்ளைகளுக்காக இறங்குவீராக குடும்பங்கள் ஆசிர்வதிக்கப்படட்டும் கர்த்தர் மேன்மைப்படுத்துவீராக எங்களை முழுவதுமாய் முற்றிலுமாய் தாழ்த்தி எங்கள் அன்பின் பரவாயில் புதாவே உடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் இப்பொழுதும் அன்பு தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீ செய்ய போகிற பெரிய அதிசயமான காரியங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா இந்த வீடியோவை இந்த செய்தியை அநேகருக்கு அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற அநேகருக்கு அனுப்பி கொடுத்து அநேகரை ரட்சிப்புக்குள்ளே நடத்துகிற அன்பு தேவ பிள்ளைகளை என் அன்பு சகோதர சகோதரிகளை பிரத்யேகமாய் ஆசிர்வதிப்பீராக நீங்க எவ்வளவு நெருக்கத்தில் இருந்தாலும் சரி எத்தனையோ பிரச்சனைகளை உங்களை நெருக்கிக் கொண்டிருந்தாலும் சரி அன்பு சகோதர சகோதரிகளே சகோதரிகளை கர்த்தரோளினார் உங்களை நிச்சயமாய் விசாலத்திலே கொண்டு வந்து என கர்த்தரே உங்கள் பட்சத்தில் இருக்கிறார் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுகிறவர் நடுவிலும் அவர் இருக்கிறார் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் உங்கள் பட்சமாய் வருவார்கள் உங்களுக்கு நன்மையும் கருமையும் உண்டாகும் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன்